ஆண்டவர் அருமை இரட்சகர் இயேசு நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த அருமையான நாளிலே தேவன் கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். மேலும் நீங்கள் போகும் வழியிலே சண்டை பண்ணி கொள்ளாதீர்கள் என்று அவன் தன் சகோதரருக்கு சொல்லி அனுப்பினான். இது யார் சொல்றா அப்படின்னா, யோசேப்பு தன் சகோதரரை சந்தித்து விட்டு அவர்களை வீட்டுக்கு அனுப்பும்போது சொல்றான், நீ போகிற வழியில சண்டை போட்டுறாதுங்க அப்படின்னு சொல்லி. வேதம் சொல்லுது பாருங்க, ஆதியாகம யாத்திராகமத்தின் புஸ்தகத்துல ரெண்டு பதிமூணு சொல்லப்பட்டு அங்கே இரண்டு பேர் சண்டை போட்டாங்க. ஒருத்தன் ஒரு எய்த்திய ஒரு எபிரேயனை அடிக்கிறான். அடிச்சு என்ன செஞ்சானா பாருங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துறான். அப்போ அதை பார்க்கும்போது மோசே என்ன செய்றாரு, அவனுக்கு துணை நின்று அவனை அடிச்சு என்ன செஞ்சார், எய்த்துல கொண்டு போட்டார். இன்னொரு முறை பார்க்கும்போது என்ன செஞ்சார், ரெண்டு எபிரேயர் சண்டை போட்டு இருக்கான். மோசேயுடைய சகோதரர் தான் சண்டை போட்டு இருக்கிறான். அப்போ அதை பார்க்கும்போது இவன் ஏன் சண்டை போடுறீங்க போது அங்கே என்ன செய்யுது, இவன் செஞ்ச தவறு தெரிஞ்சு போச்சு. அப்போ சண்டை போடுறாங்க பாருங்க. இந்த சண்டை போடுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா சில இழப்புகள் வரும். இந்த சண்டைங்கிறது ஏன் வருது இன்னைக்கு? வீட்டுக்குள்ள சண்டை, வெளியில சண்டை, வேலை பார்க்குற இடத்துல சண்டை, தொழில சண்டை, தேசத்திலே சண்டை போட்டு சாவுறான். எதுக்கு? ஒரு நாட்டை ஒரு நாட்டு கைப்பற்ற நினைக்க, என்ன கைப்பற்ற போற நீ? நீ என்னத்தை கொண்டு போக போற? மகாபுரி அலெக்சாண்டர் என்னத்தை கொண்டு போயிட்டார்? போகும்போது ரெண்டு கை வெளியே போட்டு போனாராம். சண்டை பண்ணி என்ன எல்லா தேசத்தையும் பிடிச்சி என்னத்தை கொண்டு போனான் கடைசியில்? இதனால் மக்கள் தான் சாகுறாங்க, அநியாயமா நினைச்சாங்க, பொதுமக்கள் சாகுறாங்க. பாருங்க, ஆபிரகாமுக்கும் ஆபிரகாமுடைய அந்த சகோதரர் லோத்துக்கும் ரெண்டு பேருக்கு பிரச்சனை, ரெண்டு பேருடைய மந்தை மேய்ப்பருக்கு பிரச்சனை வந்து. சில நேரத்தில் நம்ம நல்லா தான் இருப்போம், நம்ம கீழே இருக்கிறவன் சண்டை மூட்டி விட்டுருவான், கவனிக்கணும். சில வீட்டில் வீட்டில் நல்லா தான் இருப்போம், அடுத்த வந்து சண்டை மூட்டி விட்டுருவான். இப்போ ரெண்டு பேருக்கு சண்டை வந்துட்டு, அதனால ஆபிரகாம் வந்து வில்பட்டா நிற்கலை. ஏன் நான் உன்னோட மூத்தவன், நான் சொல்லதான் நீ கேட்கணும் அப்படி சொல்லலை. என்ன செஞ்சாரா, நான் சகோதரன், நீ வலது பக்கம் போனா நான் இடது பக்கம் போறேன், நீ கிழக்க போனா நான் மேற்க போறேன். அழகா விட்டு கொடுத்துட்டார் பாருங்க. பிரியமானவர்களே, நம்ம விட்டு கொடுத்துட்டோம்னா போதுங்க. விட்டு கொடுத்தவர் கெட்டு போவதில்லை, மறந்துடாதங்க. நீ விட்டு கொடுத்து பாருங்க, உன் வாழ்க்கை ஆசீர்வாதம். ஆபிரகாம் விட்டு கொடுத்ததுனா குறைஞ்சு போயிட்டாரா? ஆபிரகாமுடைய செல்வம் பெருகதான் செஞ்சிச்சு. லோத்துக்கு கூட பின்னாடி பெரிய பிரச்சனை சந்திச்சான் அந்த சோதோமரப்பட்டது. நான் ஆபிரகாம் சமாதானமாக குடியிருந்தான். நீ விட்டு கொடுத்து பாருங்க, குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும். நிறைய வீடுகள்ல இன்னைக்கு கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்து நான் விட்டு கொடுக்கறது கிடையாது. உமக்கு குறைஞ்சவன் நானா, நானும் சம்பளம் வாங்க தானே செய்கிறேன், அதெல்லாம் உண்மை நான் விட்டு கொடுக்க முடியாது. நான் சும்மா வந்து போட்டுட்டு தான் வந்து ஐம்பது பவுன் போட்டு வந்துங்க, சும்மா இல்லை, ரெண்டு லட்ச ரூபா கொண்டு வந்திருக்கிறேன் அப்படி சொல்லி சில ஆட்கள் நினைச்சாங்க. அப்படி வில்புட்டா நிற்பாங்க. நீங்கள் இப்படி நின்னா வாழ்க்கையில் ஒரு நாள் நல்லாவே இருக்க முடியாது, நீங்கள் சந்தோஷமாவே இருக்க முடியாது, கடைசி வரைக்கும் சண்டை தான். நீ விட்டு கொடுத்து பாருங்க, வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். பாஸ்டர் ஒரு நாள் ஒரு விசுவாசியை பார்க்க போனாராம். போகும்போது வீட்டு வாசல்ல போய் காலை வைக்கார், பிரதர் அப்படின்னாராம். வீட்டுக்குள்ள வந்து டம்ளர் தட்டுல பறந்து வெளியே வந்து விழுதான் பட்டு பட்டு நீ. அப்போ பிரதர் அப்படின்னு சொன்னார். வெளியே வந்து பார்க்காரு, பாஸ்டர் நிற்காரு, என்ன செய்யனே தெரில. ஆமாம், அப்போ அவர் சொன்னாரா, பாஸ்டர் வேற ஒன்றும் இல்லை, வீட்டுக்குள்ள லேசாக தென்றல் காற்று அடிக்குது அப்படின்னாராம். பாஸ்டர் சொல்றாரு, பிரதர் தென்றல் காற்றோட நிப்பாட்டிக்கிடுங்க, சூறாவளி காற்று வீசிடாம அப்படின்னு சொன்னாராம். நீ நிறைய வீடுகள்ல சூறாவளி காற்று தான் வீசுது, பண்ட பாத்திரங்களை பறக்குது, கோவம் வந்துடுது, அடிப்படி சண்டை வந்துடுது. சில நேரத்தில் மனைவி அடிச்சு விடுறாங்க வீட்டுக்காரர், சிலர் வீட்டுக்காரர் சில மனைவி அடிச்சு விடுறான். திறமசாலிகள். சண்டை போடுறதுனால நம்ம என்னத்தை சாதிக்க போறோம் யோசனை பண்ணி பாருங்க. அநேக இழப்புகள், பிரச்சனைகள், சமாதான கேடு, சந்தோஷமே கிடையாது. சில வீடுகளில் மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டை வந்துடுது பாருங்க, விட்டு கொடுக்கறே கிடையாது. அறுபது இருபது வெல்லுமாங்கிற மாதிரி போட்டியில் நிற்பாங்க. உனக்கு நான் குறைஞ்சவளா, நீ ஒரு அடி அடிச்சான ரெண்டு, நீ பத்து அடி அடிச்சான ஒரு அடி அடிக்க மாட்டேனா, எப்படி நிற்காங்க பத்தியலா? நம்ம என்னத்தை கொண்டு போகிறோம் உலகத்துல? அன்பு சகலத்தின் நாங்கள் சொல்லி வேதம் சொல்லி சண்டை போடாதங்க. யோசேப்பு அழகா சொல்றார் தன்னுடைய சகோதரனுக்கு, நீ போகிற வழியில சண்டை போடுறாதங்கப்பா, கவனமா இருங்கன்னு சொல்றாரு. எனக்கு அருமையானவர்களே, நம்ம வீடுகளுக்குள்ள விட்டு கொடுத்து வாழ்வோம், தொழில் செய்கிற இடத்துல விட்டு கொடுத்து வாழ்வோம், சபைக்குள்ள விட்டு கொடுத்து வாழ்வோம். நாம் எந்த இடத்துல இருந்தாலும் சரி விட்டு கொடுத்து வாழ்ந்து பாருங்க, ஒரு நாள் நீங்க கெட்டு போக மாட்டீங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கள் துதிக்கிறோம். இந்த அருமையான நல்ல வேலைக்காக நன்றி சொல்லுகிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அது விட்டு கொடுக்கக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை அன்று கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். விடாப்பிடியா நின்று நாங்கள் ஆண்டவரே வேதனை அடையாதபடிக்கு, ஆசீர்வாதத்தை இழந்து விடாதபடிக்கு ஆண்டவரே நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சகித்து விட்டு கொடுத்து நாங்கள் இறங்கி போகும்போது நிச்சயமாகவே நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர் ஆண்டவரே. இதை காண்கிற ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் கொடுப்பீராக. ஆசீர்வாதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். காட் பிளஸ். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.